Nee Naan Kaadhal சீரியல்ல இந்த abi தேவையில்லாத பிரச்சனையில ராகவ தெரியாமயே மாட்டி விட போறாங்க. raghav வேணாம், அந்த ஆர்டர் வேணாம் அப்படின்னு சொல்லியும் அந்த ஆள் வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா வந்து நம்ம ஆகாஷை அப்ரோச் பண்றாப்ல. இப்ப வந்து ஆகாஷும் இல்ல இல்ல வேணவே வேணாம், அண்ணன் வேணான்னு சொல்லிட்டாப்ல, நான் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த abi சும்மா இல்லாம சாப்பாட்டை கொடுத்துட்டு போக வேண்டியது தானே, அதான் ஒரு யூனிட் ஃப்ரீயா இருக்குல்ல, அந்த யூனிட்ல நீங்க உங்க அண்ணன்கிட்ட சொல்லாம எடுத்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உங்க அண்ணன்கிட்ட நீங்க நல்ல பேரு வாங்குங்க அப்படிங்கிற மாதிரி வந்து anu அந்த abi வந்து பாத்தீங்கன்னா ஆகாஷை இப்ப சிக்கல்ல மாட்டி விடுது. ஸோ நம்ம ஆகாஷும் வந்து பாத்தீங்கன்னா ஓகே சொல்லிடுறாப்ல. அந்த வில்லன், அதாவது வந்து நம்ம ராகவோட எனிமியும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க மேனேஜர்கிட்ட ஃபோன் பண்ணி என்னாச்சு அப்படின்னு கேட்ட உடனே சக்சஸ் அப்படின்னு சொல்லிடுறாப்ல. இப்ப ஆகாஷ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராகவுக்கு தெரியாமையே அந்த ஆர்டர் எடுத்து பண்ண போறாப்ல. இப்ப நம்ம ராகவோட கம்பெனி காப்பி ரைட்ஸ்ல மாட்ட போகுது அப்படின்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.